ﷲ صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتعثرت العوالم بطيب ذكره وريا. وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خراب الله وسعى في خرابها. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جاهر، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனில் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான்: وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களின் உள்ளத்தில் தக்வா இருக்கிறது என்கிறான் அல்லாஹ். இன்றைக்கு உலகத்தில் இஸ்லாமிய சின்னங்கள், இஸ்லாமிய அடையாளங்கள் என்பது பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவதை போல் அல்லாஹுவை பற்றி ஞாபகப்படுத்தப்படுகிற, அல்லாஹுவை பற்றி பேசப்படுகிற இடங்கள் எல்லாம் அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்கள். இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களாக இருக்கிற இறைவனை ஞாபகப்படுத்தப்படுகிற பள்ளிவாசல்கள் என்பது அதை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களின் உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது என்கிறான் அல்லாஹ். அவர்களின் உள்ளத்தில் தக்வா இருக்கிறது என்று சொல்லுகிறான் அல்லாஹ்.
நான் சொல்ல வருகிற செய்தி, ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களின் கண்ணியம் என்பது எல்லா காலத்திலும் வேண்டும். நமக்கு ஒரு யோசனை வரலாம், வக்ஃபினுடைய பிரச்சனை, பள்ளிவாசல்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகிற போது முஸ்லிம்களாகிய நாம் போராடுகிற இந்த போராட்டத்தின் தோரணையை பார்க்கிற போது அந்த இடத்திற்காக போராடுவதை போல் தெரியலாம். ஒரு முஃமின் ஒரு இடத்திற்காக போராடலாமா? இந்த பூமி அல்லாஹ் யாருக்கு சொந்தமாக்கி கொடுக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று குர்ஆனிலே வருகிறது. ஒரு முஃமின் ஏன் இந்த பள்ளிவாசலின் விஷயத்திலும் வக்ஃபு சம்பந்தமான பிரச்சனைகளிலும் போராடுவதற்கு வீதிக்கு வருகிறான் என்றால் அதற்கு இந்த ஆயத்து தான் அடிப்படை. பள்ளிவாசல்கள் என்பதும் அது கட்டப்படுகிற இடங்களாக இருக்கிற வக்ஃபு சொத்துக்கள் என்பதும் இது அல்லாஹுவினுடைய அத்தாட்சி. இந்த அத்தாட்சியின் விஷயத்தில் யார் எந்த குளறுபடிகளை செய்தாலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் அதை ஒரு முஃமின் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். அது அவனுடைய தக்வாவின் வெளிப்பாடு என்கிற அடிப்படையில் பூமியின் எந்த பாகத்தில் இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் சிதைக்கப்பட்டாலும் அதை எதிர்த்து கேட்கிற உரிமை ஒரு முஸ்லிமுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களில் இஸ்லாத்தை நோக்கி செலுத்தப்படுகிற அப்பட்டமான பொய்களில் இஸ்லாமிய பள்ளிவாசல்களை குறித்து, அது கட்டப்பட்ட இடங்களை குறித்து பேசப்படுகிற பிரச்சனை, குறிப்பாக இந்தியாவில் நிறைய விஷயங்கள் இது போன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள், சமீபத்தில் அஜ்மீரினுடைய தர்கா சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வெடித்துக் கொண்டிருக்கிறது. நாம் அந்த தர்காவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வழக்குகள், சிவன் கோயில் அங்கே இருந்ததாக தொடுக்கப்பட்ட வழக்கு, அதை தொடர்ந்து நீதிபதிகள் தர்காவினுடைய பொறுப்புதாரிகளுக்கு அனுப்பியிருந்த அந்த லெட்டர்கள், விண்ணப்பங்களிலே இருந்து பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சமூக வலைதளங்களிலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நாம் முதல்ல அஜ்மீர் தர்காவோடு சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய விஷயத்தோடு நான் என்னுடைய பயானுக்குள்ளே வந்து விடுகிறேன். அஜ்மீர் தர்கா என்று சொல்லப்படுகிற அந்த தர்கா இருக்கிற இடம் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அன்றைக்கு டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசன் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த இடம். அந்த இடத்திலே தான் இன்றைக்கு அவர்களின் அடக்க ஸ்தலம் இருக்கிறது.
Ajmer தர்கா சம்பந்தமான பிரச்சனையில் வந்த உடனே நம்ம நிறைய பேர் நம்முடைய உள்ளத்துல அது தர்காவுடைய பிரச்சனை, நமக்கு பிரச்சனை இல்லை என்று ஒதுங்கி நின்றுவிடக்கூடும் என்பதால் இந்த செய்தியை கொஞ்சம் அழுத்தமாக ஜும்மாவிலே பேசலாம் என்று இருக்கிறேன். யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தர்கா அப்படிங்கிறது ஏதோ ஒரு தனிப்பட்ட சமூகத்தின் பிரச்சனை என்று நாம் இஸ்லாமியர்கள் ஒதுங்கி நிற்க முடியாது. இந்தியாவினுடைய ஆன்மாவை உலுக்கி பார்க்கிற விதத்தில், இந்தியாவினுடைய இஸ்லாத்தினுடைய வருகையை உலுக்கி பார்க்கிற விதத்தில் ஒரு வேலையை அதன் மீது கேஸ் போட்டவன் செஞ்சிருக்கிறான். எட்நூறு வருடங்களாக அந்த இடத்தில் அவர்களின் அடக்கஸ்தலம் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் அடக்கஸ்தலம் இருக்கிறது. ஹிஜ்ரி ஐநூத்தி ஐம்பதிலே பிறந்த அவன் இந்தியாவுக்கு வந்த அவர்களின் வருகை பல்வேறு சேவைகள் இந்தியாவுக்குள்ளே இருந்து செய்திருக்கிறார்கள். ஹுராசான்ல பிறந்து பகதாதிலே போய் பல்வேறு ஆன்மீக ஞானங்களை படித்துவிட்டு நபிகள் நாயகம் கனவிலே தோன்றி இந்தியாவுக்கு சென்று உங்களுடைய இஸ்லாமிய பணியை தொடருங்கள் என்று சொன்னதின் பெயரில் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள். ராஜஸ்தானிலே இருக்கிற அஜ்மீர் என்கிற அந்த இடத்தில் அவர்கள் இருந்த நேரத்தில் மட்டும் அந்த அஜ்மீர்ல சுமார் ஏழு ஆண்டுகள் முதலிலே வந்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சமயங்களில் மட்டும் சுமார் ஏழு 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 லட்சத்திற்கும் மேலாக இஸ்லாமியர்கள் அவர்களின் கையிலே இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாற்று குறிப்புகள் இன்றைக்கும் வரலாற்றிலே செழுமையாக இருக்கிறது. இந்தியாவிலே நாம் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மிகப்பெரிய முயற்சி என்று சொன்னால் அது மிகையாகிவிட முடியாது. அரபு தேசத்திலே இருந்து இந்தியாவுக்குள்ளே இஸ்லாம் கடல் வழியாக வருகிற போது ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வருகை வரலாற்றில் மிக முக்கியமானது. ஆப்கானுடைய கடல் வழியாக வந்து அவர்கள் பஞ்சாபிலே இருந்து டெல்லிக்கு வந்து டெல்லியில இருந்து ராஜஸ்தானிலே அடைக்கலம் புகுந்து அங்கே பல்வேறு இஸ்லாமிய சேவைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஒரு இஸ்லாமிய சேவையை செய்த அந்த மகான் அவருடைய தர்கா இருந்த இடத்தின் விஷயத்தில் இவன் இன்றைக்கு குறை சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்றால் முஸ்லிம்கள் பார்த்துவிட்டு சும்மா இருக்க முடியாது. நம்முடைய எட்நூறு வருடத்தினுடைய வரலாற்றை உலுக்கி பார்க்கிறான். எட்நூறு வருடமாக இங்கே இஸ்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு அடிப்படையாக இருந்தவர்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
இதுவெல்லாம் இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்காக இருக்கிற அடையாள சின்னங்கள். இந்த சின்னங்கள் எல்லாம் கை வச்சு பார்த்தா இஸ்லாமியர்கள் கொஞ்சம் ஆடுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் இதிலெல்லாம் கை வைத்து பார்க்கிறார். அவனுடைய நோக்கம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கலவரத்தை எதிர்பார்க்கிறானோ, இஸ்லாமியர்களுடைய உயிரை அவன் பழிவாங்க நினைக்கிறான், என்ன வேண்டுமானாலும் எதிர்பார்க்கட்டும். ஆனால் இஸ்லாமியர்கள் நாம் இந்த சமயங்களில் வாய் மூடிக்கொண்டு இருந்து விட்டோம் என்றால் நம்மை விட மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இந்தியாவில் இஸ்லாத்தை கொண்டு வருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த அந்த தர்காவை சுற்றி இருக்கிற இடங்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய இடம் இல்லை என்று சொல்லிவிட்டால், நாம இருக்கிற வீட்டை கூட இவன் ரொம்ப லேசா நம்ம வீடு இல்லைன்னு சொல்லிட முடியும். நாம எங்கேயோ உள்ள பிரச்சனையாக இதை பார்த்து விட்டு போக முடியாது. இந்தியாவிலே இஸ்லாமிய சின்னங்கள் என்கிற இந்த தர்காக்களும் பள்ளிவாசல்களும் மீண்டும் மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிற போது முஸ்லிம்கள் நாம் வாய்மூடிக்கொண்டு இருக்க முடியாது. கடந்த முப்பது வருடங்களாக ஒரு பள்ளிவாசலுக்காக முஸ்லிம்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பாபர் மசூதி, பாபர் மசூதியினுடைய பிரச்சனை நீதிக்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுகிற போது அகழ்வாய்வுக்கு அதற்கு அனுமதி தர வேண்டும். பூமிக்கு கீழே அதில் இருக்கிற ராமர் கோயில் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கிறது, அதற்கு தோண்டி பார்க்கிறதுக்கு அனுமதி தரணும்னு தொடுக்கப்பட்ட வழக்கில இருந்து துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டதில் இருந்து சுமார் ரெண்டாயிரத்தி இருபது வரை சுமார் இருபத்தி எட்டு வருடங்கள் இஸ்லாமிய சமூகம் போராடியது. தெருக்களுக்கு வந்து போராடினோம், நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் கிடைக்கவில்லை. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபதுல சந்திரசூட் என்று சொல்லப்படுகிற நீதிபதி, தலைமை நீதிபதி, அவர் இது இஸ்லாமியர்களுக்கு உரியது அல்ல என்று தீர்ப்பு கொடுத்து விட்டார். அவர் தீர்ப்பு கொடுக்கிற போது அவருடைய தீர்ப்பினுடைய முழு அறிக்கையும் இங்கே இருக்கிறது. ஏன்னா வரலாற்றை எவ்வளவு மாற்றுவதற்கு முயற்சி செய்தாலும் இஸ்லாமியர்கள் நாம் வரலாற்றின் உண்மை நிலையை எப்போதும் நம்முடைய அடுத்த சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அவன் பாபர் மசூதியை இடிப்பதற்கு வருகிற போது அவருடைய சொல் என்ன? அங்கே ராமர் கோயில் இருந்தது, அதை இடித்து விட்டு தான் முகலாய மன்னர்கள் பாபர் மசூதியை கட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு வரலாற்றை நாம் இஸ்லாமியர்கள் எழுதி வைத்திருக்கிறோம். சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இந்துக்கள் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாபர் மசூதியை இடித்தார்கள். பாபர் மசூதி கட்டப்படுவதற்கு முன்னால் அங்கே ராமர் கோயில் இருந்ததற்கான அடையாளங்களோ சரியான ஆதாரங்களோ இல்லை. அவன் சொல்ற வரலாறுக்கு ஆதாரம் இல்லை. அதை தீர்ப்பு கொடுத்த நீதிபதியே ஒற்றுக்கொண்டார். அவர் தீர்ப்பு கொடுக்கும் போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
இங்கே பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கட்டப்பட்டதற்கான சிவன் ராமர் கோயில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டதற்கான அடையாளங்கள் இல்லை. ஆனால் இந்துக்களினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லித்தான் சந்திரசூட் அந்த தீர்ப்பை கொடுத்தார். அப்பொழுது நாம் தெளிவாக சொல்ல முடியும், அங்கே பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன் கட்டப்படுவதற்கு முன்னால் ராமர் கோயில் இருந்ததற்கான அடையாளங்கள் ஆதாரபூர்வமாக இல்லை. அந்த சொல்லப்படுகிற வரலாறும் ஆதாரபூர்வமானது அல்ல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் ஒன்றரை லட்சம் இந்துக்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்கிற வரலாறு உண்மையானது, எல்லாருக்கும் தெரியும், யாரும் அதை மறுக்க முடியாது. இடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இடிக்கப்பட்ட அந்த பள்ளிவாசலின் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபதிலே அது இந்துக்களுக்கு என்று தீர்ப்பளிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ராமர் கோயில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது என்கிற வரலாறு உண்மையானது. நம்முடைய அடுத்த சமூகத்திற்கு நாம் அதைத்தான் சொல்லித்தர வேண்டும். பாபர் மசூதியை இடிச்சிட்டு தான் இன்னைக்கு இருக்கிற அயோத்தியினுடைய ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத வரலாறு. நீதிபதி தீர்ப்பு கொடுத்த நீதிபதியும் சொல்லுகிறார், பாபர் மசூதி இடித்தது தவறுதான், அந்த தவறுக்கு மேல் தவறு செய்தவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குகிறேன் என்று நாவு கூசாம ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறார் என்று சொன்னா, இங்க இஸ்லாமியர்களுக்கு தரப்பட வேண்டிய நீதம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு பின்னால் எந்த இஸ்லாமியர் தன்னுடைய பள்ளிவாசலுக்குள்ளே அகழ்வாய்வுக்கு அனுமதிப்பார்? அதனாலதான் சம்பல்ல அந்த ஜமா மஸ் ஜுமா மஸ்ஜிதினுடைய அகழ்வாய்வுக்கு அனுமதி தரமாட்டோம் என்று இஸ்லாமியர்கள் நின்றார்கள். அவர்கள் செய்தது என்ன தவறு? தொடர்ந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டதில் இருந்து வாரணாசியிலே நானபாவி பள்ளிவாசலையும், அதனைத் தொடர்ந்து சாம்பலிலே அதே உத்தரப்பிரதேச பிரதேச மாநிலத்தில் சாம்பல்ல ஜும்மா மஸ்ஜிதையும் அகழ்வாய்வுக்கு உட்படுத்துகிற இந்த நீதிமன்ற மன்றத்தை பார்த்து இஸ்லாமியர்கள் நாம் பொதுவெளியிலே கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்ற மாதிரி ஒரு கட்டாயமான காலத்தில் அநியாயம் செய்கிற அரசர்களுக்கு முன்னால் சத்தியமான வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிற அந்த வார்த்தை தான் உண்மையில் சிறந்த போர் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களை நோக்கி பாய்ச்சப்படுகிற இந்த பிரச்சனைகளை இஸ்லாமியர்கள் கை கட்டி கொண்டு பார்த்துவிட்டு போவார்கள் என்கிற அந்த எண்ணம் எல்லா காலத்திலும் எதிரிகளுக்கு நாம் விட்டு வைக்க கூடாது.
அதனால் வன்முறையை தூண்டுவதாக நினைக்க வேண்டாம். இது போன்ற பிரச்சனைகளின் சமயத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிநடத்தல்கள் நம்முடைய உலமாக்கள் எல்லா காலங்களிலும் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அடிப்படையில் பாபர் மசூதி ஒன்று என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்த அந்த நினைப்பில இருந்து இன்றைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பல்வேறு பள்ளிகள் கைவைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் என்ன செய்ய வேண்டும்? முதல் விஷயம், நம்முடைய ஈமான் எல்லா காலத்திலும் உறுதியாக இருக்கிறது. இறைவன் அவரிடத்திலே நாம் ஒழுகுகிற அந்த ஒழுக்கு அவனுடைய வாசல்ல நாம தட்டுற தட்டு எந்த காலத்திலையும் வீணா போகாது. அவனுடைய தர்பாரிலே கையேந்தி துஆ செய்வோம். நம்முடைய துஆவை விட பலமான ஆயுதம் எதிரிகளுக்கு வேறு ஒன்றும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் களத்திலே ஆயிரம் நபர்களை முன்னூத்தி பதிமூணு பேர் எதிர்கொள்ள செல்லுகிற சமயத்தில் அவர்களின் முதல் ஆயுதம் துஆ. ரசூலுல்லாஹ் இரவு இரவு முழுவதும் நின்று துஆ செய்தார்கள். அந்த துஆவினுடைய வெளிப்பாடு போர்க்களத்தில் அவர்கள் வெற்றியை காண முடிந்தது. இரண்டாவது, பள்ளிவாசல் என்று வருகிற போது அந்த பள்ளிவாசலை இடிப்பதற்கு வரக்கூடிய யாரையும் அல்லாஹ் சும்மா விடப் போவதில்லை. நாம வரலாற்றிலே அதற்கான பதிவுகள் இருக்கிறது. காபாவை இடிக்க வந்த அப்ரஹாவினுடைய வரலாற்றிலே இருந்து துவங்கி பைத்துல் முகத்தஸை இடிப்பதற்காக சென்ற புக்து நசருடைய வரலாறு வரை காபத்துல்லாவை நோக்கி படையெடுத்தவர்களும் பைத்துல் முகத்தஸை நோக்கி படையெடுத்தவர்களும் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். புக்து நசர் யூதர்கள் வாழுகிற அந்த காலத்தில் பைத்துல் முகத்தஸை அடியோடு ஒழிப்பதற்காக வேண்டி படையெடுத்து போனான். அவனுடைய மரணத்தை அல்லாஹ் முடிவு செய்கிறான். ஒரு சின்ன ஈ, நம்ம வரலாறுல கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரே ஒரு ஈயினுடைய வாயிலாக அவனுடைய கதையை அல்லாஹ் முடித்தான். வரலாற்று ரெண்டு மன்னர்கள் விஷயத்தில் அப்படி வருகிறது. நம்ரூது ஒரு மன்னன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி போட்டவர். அவனுடைய விஷயத்திலேயும் புக்து நசர் என்று சொல்லப்படுகிற உலகத்தை ஆட்சி செய்த இந்த மன்னருடைய விஷயத்திலேயும் வருகிறது. அவங்க ரெண்டு பேருடைய கதையையும் அல்லாஹ் ஒரே ஒரு ஈய வச்சு முடிச்சுட்டான். ஒரே ஒரு ஈ அவர்களுடைய மூக்கின் வழியாக அவர்களின் மூளைக்கு போய்விட்டது. அந்த ஈ அவர்களை துன்புறுத்துகிற போதெல்லாம் தன்னை செருப்பால் தலையிலே அடிக்க சொல்லுவார். தலையில அடிச்சுட்டே இருந்தாதான் அந்த வலி கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு மன்னர்களுக்கு நடந்தது. அதுல புக்து நசருடைய விஷயத்திலே நடந்ததை வரலாற்று ஆசிரியர்கள் குறிக்கிறார்கள். அவருக்கு அல்லாஹ் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவன் பைத்துல் முகத்தஸை இடிப்பதற்காக வேண்டி படையெடுத்து கொண்டு போனான். அப்ரஹாவினுடைய விஷயத்திலேயும் வருகிறது.
ஒரு அவன் எந்த ஏழையை தன்னுடைய பலமாக நினைத்துக் கொண்டிருந்தானோ அந்த ஏழையை வைத்தே அல்லாஹ் அந்த படையை அழித்து விட்டான். இப்படி வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். பள்ளிவாசலை இடிக்கிறதுக்குன்னு வர்றவன், பள்ளிவாசல் விஷயத்துல பிரச்சனை பண்றவன், அவனுடைய விஷயத்தை அல்லாஹ் முடித்து விடுவான். அவனுடைய கதை அல்லாஹ்வால் முடிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்து கொள்ளுவான் என்று இருப்பது இந்த உலகத்தினுடைய இந்த அசுபாபி துனியாவுக்கு அழகில்லை. அல்லாஹ் எல்லா காலத்திலும் நம்மோடு இருக்கிறான். அதற்காக நீ என்ன செய்தாய் என்பதுதான் நம்மிடத்திலே முதல் கேள்வியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களாகிய நாம் இந்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கிற விதத்தில், நாம போன வாரம் சொன்ன மாதிரி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற விதத்தில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தாக வேண்டும். கலவரங்களை தூண்டுவதோ வன்முறைகளை தூண்டுவதோ இஸ்லாம் எந்த காலத்திலும் அது அனை அதை அனுமதிக்கவில்லை. அப்படி ஒரு கால் கலவரம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம், அப்படி செய்வதற்கு அனுமதி இஸ்லாமியர்களுக்கு இருந்திருந்தால் பாபர் மசூதியின் தீர்ப்புடைய நேரத்தில் இந்தியாவை சுடுகாடு பூமியாக அவர்கள் பார்த்திருப்பார்கள். அப்படி செய்ய நம்ம இஸ்லாம் அனுமதிக்கல. ஆனால் அறம் சார்ந்த ரீதியில் அறவழியில் போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. அப்படி போராட்டத்திற்கு முன்னெடுக்கவில்லை என்றால், அதை வாய் மூடிக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நம்முடைய உரிமைகளை நாம் விட்டு கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நம்முடைய கடமையை செய்வதற்கு தவறுகிறோம் என்று பொருள். அதனால ஆங்காங்கே நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நம்மால் முடிந்த ஒத்துழைப்புகளை நாம் செய்தாக வேண்டும். நம்ம போன வாரம் அறிவிப்பு செஞ்ச மாதிரி நம்முடைய வேலூர்லையும் மசாஜித் அசோசியேஷனுடைய சார்பாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் அதே இடத்துல வேறு சில அமைப்புகளால் போராட்டங்கள் நடத்தப்பட்டது. யார் நடத்தினாலும் பரவாயில்லை, நாம் நம்முடைய உரிமைக்காக வேண்டி என்று அந்த போராட்டங்களில் சென்று போய் கலந்து கொண்டாக வேண்டும். நம்முடைய பலத்தை இந்த அரசாங்கத்திற்கு காட்டியாக வேண்டும். நாம் வாய்மூடிக்கொண்டு இருக்க மாட்டோம் என்பதை அவர்களுக்கு நாம் பொது வெளியிலே வந்து காட்டியாக வேண்டும். அந்த அடிப்படையில அந்த போராட்டங்களிலே கலந்து கொள்ளணும். போராட்டங்களுக்கு போறதுக்கு முன்னால முஸ்லிம் சமூகத்திற்கு நாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, எந்த காலத்திலையும் மீண்டும் ஒரு தடவை முஸ்லிம்களை கை நீட்டி ஏதாவது தவறுகளை சொல்லுகிற விதத்தில் நம்முடைய போராட்டங்கள் அமைந்துவிடக்கூடாது. பொதுவாக முஸ்லிம்களுடைய போராட்டங்கள் என்பது ஒரு தலைமைக்கு கீழே தான் இருக்க வேண்டும்.
தனித்தனியாக பிரிவுகளாக பிரிந்து எந்த காலத்திலும் போராட்டங்களை முன்னெடுக்க கூடாது. ஆர்ப்பாட்டங்கள் செய்கிற போதும் அறநெறிகள், இந்த கட்டுப்பாடோட தான் ஆர்ப்பாட்டங்கள் இருக்க வேண்டும் என்கிற அந்த அறநெறி இஸ்லாமிய போராட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கும். வேற போராட்டங்கள் மாதிரி நம்முடைய போராட்டங்கள் அமைந்து விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறோம். அந்த போராட்டங்களில் எந்த கட்டமைப்புகள் வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கட்டமைப்புகளோடு நம்முடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கிற அதே எண்ணத்தில் தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டு அங்கே எந்த விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகிறதோ, நமக்கு ஏவப்படுகிறதோ அந்த விஷயங்களை முறையாக நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும். நாம மற்றவங்களை மாதிரி காக்கூன்னு கத்திட்டு வர்றதில்லை. நம்முடைய வரலாற்றை பேசுவதற்காகத்தான் பொதுவெளியிலே மேடைகள் போடப்படுகிறது. நம்முடைய வரலாறு சமூகத்திற்கு தெரிந்தாக வேண்டும். நம்முடைய பலம் சமுதாயத்திற்கு தெரிந்தாக வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக வக்ஃபினுடைய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. வக்ஃபுடைய பிரச்சனையும் மஸ்ஜிதுகளுடைய இந்த பிரச்சனையும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். பள்ளிவாசல் கட்டப்படுகிற பள்ளிவாசலினுடைய வருமானங்களாக இருக்கிற பள்ளிவாசலினுடைய அடிப்படையாக இருக்கிற இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருப்பது இது பள்ளிவாசல்களுக்கான பிரச்சனை. இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. எனவே நம்முடைய இஸ்லாமிய சின்னங்களாக இருக்கிற பள்ளிவாசல்கள், வக்ஃபுகள், வக்ஃபுடைய சொத்துக்கள், தர்காக்கள் இவைகளை எல்லாம் பாதுகாப்பதற்காக வேண்டி நம்முடைய சமூக தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் முன்னெடுக்கிற அந்த போராட்டங்களில் முறையாக போய் கலந்து கொண்டு அதிலே சொல்லப்படுகிற, அதிலே நடைமுறைப்படுத்தப்படுகிற விஷயங்களை முறையாக கேட்டு அதிலே பயன்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு அதற்கான வாய்ப்புகளை தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் எட்டாம் தேதி காலை ஆறரை மணி முதல் மதியம் ஒன்று ஒரு மணி வரை சின்ன அல்லாபுரம் இக்ரா பள்ளியில் இலவச சர்க்கரை நோய் மற்றும் கண் பரிசோதனை முகாம், மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. முகாமில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் நோய், கொலஸ்ட்ரால், கால் நரம்பு, கண் பரிசோதனை மற்றும் மருத்துவர் ஆலோசனைகள் வழங்கப்படும். பரிசோதனைகள் மேற்கொள்ள மேற்கொள்ள காலையில் வெறும் வயிற்றில் வர வேண்டும். இந்த அரிய வாய்ப்பினை சமுதாய மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.